வணக்கம். அர்ச்சுனா அண்மையில் பரவலாக பேசப்பட்டு வருகின்ற ஒரு பேசு பொருளாக இருப்பதுதான் பிள்ளையான் கைது. இந்த பிள்ளையான் கைது என்பது ஒரு பூசி முழுகிடும் வேலையாய்த்தான் அனுரா குமார திசாநாயக்கா செய்திருப்பார் பல அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது உண்மையான குற்றவாளி பிள்ளையானோ பிள்ளையானை கைது செய்த பின்னர் பிள்ளையாரின் சாரதி வாகன சாரதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இவர்கள் இரண்டு பேரும் உண்மையான குற்றவாளிகள் அல்ல என்று சொல்லியும் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய அனுரா ஒருபோதும் முனிய மாட்டார் என்று சொல்லியும் அனுராவினுடைய இந்த இவ்வாறான விளையாட்டுக்கள் யாவும் தேர்தலை எதிர்பார்த்து நடத்துகின்ற ஒரு விளையாட்டாகத்தான் இருப்பதாக அர்ச்சுனா ராமநாதன் கூறுகின்றார். எனவே இந்த விடயம் சம்பந்தமாக அனுரா அதாவது பிள்ளையான் கைது சம்பந்தமாகவும் அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய கட்சியை வடக்கு கிழக்கு பரந்த பிரதேசமாக தன்னுடைய கட்சி விரிவாக்கம் சம்பந்தமாக மேற்கொண்டு வரும் அடுத்த கட்ட நடவடிக்கை சம்பந்தமாகவும் ஒரு விரிவான காணொலியாகத்தான் இந்த காணொலி அமையும். எனவே இந்த காணொலியில் சிறப்பான பல அம்சங்கள் இருக்கின்றன, உண்மையான பல அம்சங்கள் இருக்கின்றன. மறக்காமல் இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எமது காணொலிக்கு புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் எனவே மீண்டும் கோருகின்றோம், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். முதலில் பிள்ளையான் கைது சம்பந்தமாக நாங்கள் ஒரு சிறிய விளக்கத்தை பார்ப்போம். செய்தியாளர் சந்திப்பொன்றில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பிள்ளையான் கைது தொடர்பாக அனுரா மீது நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்தியிருக்கின்றார். பிள்ளையான் கைது செய்துள்ளார்கள், எனவே இது ஒரு கண்துடைப்பு விளையாட்டு என்று சொல்லியும் உண்மையான குற்றவாளி பிள்ளையானோ பிள்ளையானின் கார் சாரதியோ அல்ல என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு தெளிவுபடுத்தல் காணொலியை வெளியிடுகின்றார். இது ஒரு ஏமாற்று விளையாட்டு என்று சொல்லியும் வழமையான அனுரா குமார திசாநாயக்கானுடைய அரசியல் விளையாட்டுகள் என்று சொல்லியும் எதிர்வரும் தேர்தலை முன்வைத்து நகர்த்தப்பட்ட காய் என்று சொல்லியும் இது ஒரு திட்டமிட்ட விளையாட்டு என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அனுரா குமார திசாநாயக்கா மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். அதாவது பிள்ளையான் கைது செய்துள்ளார்கள், அவர்களுடைய கார் சாரதி அதாவது டிரைவரை கைது செய்துள்ளார்கள். இது ஒரு ஏமாற்று விளையாட்டு. அதாவது ஈஸ்டர் தாக்குதல் நடத்தியவர்கள் வேறு யாரோ, இதில் எங்கேயோ இருக்கின்ற பிள்ளையானும் அவருடைய கார் சாரதியும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எய்தவன் இருக்க அம்பியே நோபான் என்று சொல்லி ஒரு பழமொழி இருக்கின்றது தமிழர்களிடத்திலேயே. அதே போல எய்தவர்கள் பலர் அங்கே காத்து கொண்டிருக்க சுகபோகமாக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், ஜாலியாக இருக்கின்றார்கள். எங்கேயோ இருக்கின்ற பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இது கூட ஒரு அரசியல் விளையாட்டு, ஒரு தேர்தல் பிரச்சார விளையாட்டாகத்தான் அனுரா இதை செய்கின்றார் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அனுரா குமார திசாநாயக்கானுடைய முகத்திலேயே கிழித்து வீசியிருக்கின்றார்.
கோத்தபாய, மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேனா போன்றவர்கள் இந்த ஈஸ்டர் தாக்குதல் காலத்தில் பிரதானமாக முக்கியமான அரசியல் பங்காற்றியவர்கள், அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள். இவர்கள் மீது பல குற்றச்சாட்டுக்கள் அண்மை காலமாக எழுந்து வந்திருக்கின்றன. இவர்களை கைது செய்யவோ இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவோ ஆளும் தரப்பினரால் ஆளும் தரப்புக்கு எந்தவித லாயக்கும் இல்லாமல் இருக்கின்றார்கள். மாறாக எங்கேயோ இருக்கின்ற பிள்ளையான் போய் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதுக்கு மேலாக அவருடைய கார் சாரதி கைது செய்யப்படுகின்றார். போகிற போக்கை பார்த்தால் இனி யார் யாரை கைது செய்ய போகிறார்களோ தெரியாது. உண்மையான குற்றவாளிகள் என்று சொல்லி இருப்பவர்கள் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மீது அவர் சிறு விரல் கூட, அதாவது சின்னி விரலை கூட அவர் நீட்டுவதற்கு லாயக்கற்றவர்கள் என்று சொல்லி என்ற சாரப்பட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனது சந்தேகங்கள் ஐயங்களை வெளிப்படுத்துகின்றார். இவர்கள் மீதுதான் சந்தேகம், இவர்களை கைது செய்யாமல் அனுரா வழக்கமாக தேர்தல் கால விளையாட்டுக்களை செய்கின்றார் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் செய்தியாளரை சந்திப்பின் போது கருத்து வெளியிட்டிருக்கின்றார். ஏதவன் இருக்க அம்பைப்பை கைது செய்திருக்கின்றார்கள். இது ஒரு வீண் முயற்சி என்று சொல்லியும், இது ஒரு படங்காட்டும் செயல், இது ஒரு அனுராவின் முகத்திரை கிழிக்கப்படுகின்ற ஒரு செயலைத்தான் அவர் செய்கின்றார் என்று சொல்லியும் அரசியல் ஆய்வாளர்கள் இதை சம்பந்தமாக கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். இது ஒரு பிளான், திட்டமிட்ட செயல், அதாவது அனுராவின் நாடகம். மக்களுக்கு இந்த அனுராவினுடைய வாக்கு போடும்படி கூறிய நான் இன்று இவரையே பார்த்து வெட்கப்பட வேண்டியிருக்கின்றது, வேதனைப்பட வேண்டியிருக்கின்றது. இவர் மீது எனக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது என்று நொந்து கொள்கின்ற அளவுக்கு அவர் அனுரா மீது நம்பிக்கை இழந்திருக்கின்ற நிலையைத்தான் இந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். எனக்கு இந்த அரசின் மீது நம்பிக்கை இல்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் பாராளுமன்றத்தில் செய்யும் வேலைகளை பாருங்கள், அவர்கள் பாராளுமன்றத்தில் கதைக்கும் கதைகளை வந்து பாருங்கள். என் கண் முன்னாலே அவர்கள் செய்கின்ற வேலைகளை பார்க்கின்ற போது அவர்கள் மீது நம்பிக்கை இல்லை. அவர்கள் ஒரு நீதியான ஆட்சியை நடத்துவார்கள் என்று சொல்லி எனக்கு எந்தவித நம்பிக்கையும் இல்லை என்று என்ற சாரப்பட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் செய்தியாளருக்கு தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்துகின்றார். என்னுடைய இரண்டு கண்களாலும் பாராளுமன்றத்தில் அனுரா குமார் திசாநாயக்காவுடைய 155 பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய செயற்பாடுகள், அவர்களுடைய பேச்சுக்களை நான் பார்க்கின்றேன். எனவே இவர்களை பார்க்கின்ற போது இந்த அரசின் மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்தை தெளிவுபடுத்துகின்றார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக நியாயமான நீதியான தீர்ப்பை எதிர்பார்த்திருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான மக்களில் நானும் ஒருவன். எனவே இங்கு நியாயம் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். என்னை பொறுத்தளவில் நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படுமா என்பது சந்தேகமாக இருக்கின்றது. எனவே உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. வெறுமனையே பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எங்கேயோ இருக்கின்ற பிள்ளையானின் கார்ச்சாரதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இது ஒரு ஏமாற்று விளையாட்டாகத்தான் அனுரா செய்து கொண்டிருக்கின்றார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக பிள்ளையானையும் டிரைவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றது ஒரு ஏமாற்று. ஆனால் மகிந்த ராஜபக்சையோ கோத்தபாய ராஜபக்சையோ மைத்திரிபால சேன அவர்களையோ கைது செய்ய வேண்டிய சந்தர்ப்பம் கைது செய்யப்படவில்லை என்ற கருத்துப்பட அவர் மீண்டும் மீண்டும் தன்னுடைய கருத்தை தெளிவுபடுத்துகின்றார். இங்கு உண்மையான குற்றவாளிகள் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அம்பைப்பை கைது செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த கருத்து சாரப்பட தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்துகின்றார்.
இவர்கள் தான் குற்றவாளிகள். எனவே அனுராவின் தேர்தல் கால விளையாட்டு இது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அனுராவினுடைய செயற்பாடுகளை வெளிப்படுத்துகின்றார். மக்களுக்கு நீதி கிடைக்க அனுராக்கு வாக்கும் போடுவதை மக்களுக்கு நான் முன்பு கூறினான். மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், எனவே அனுரா குமார திசாநாயக்காவுக்கு வாக்களிக்குங்கள் என்று சொல்லி நான் முன்பு கூறினான். இப்போ எனக்கு இவர்கள் மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நொந்து கொள்கின்றார். ஆகவே இவர்கள் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். யுஎன்ஏக்கு கொடுக்கப்பட்ட அறிக்கைகளை இவர்கள் நன்றாக பார்த்து அதன் அடிப்படையில், அந்த அறிக்கைகளின் அடிப்படையில் உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும். அனுரா கைது செய்வார் என்பது எனக்கு நம்பிக்கை இல்லை. உரிய குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு நீதி நிலைநாட்டப்படுமான்னு நான் மிகுந்த சந்தோஷப்படுவேன் என்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். அடுத்ததாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய ஊசி கட்சி விரிவாக்கம் சம்பந்தமாக சில கருத்துக்களை கூறுகின்றார். தனியே யாழ்ப்பாணம் கிளிநொச்சி என்று இல்லாமல் அங்காலை வவுனியா திருகோணமலை மட்டக்களப்பு என்று சொல்லி தன்னுடைய கட்சி விரிவாக்கம் சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சில முயற்சிகளையும் சில கலந்துரையாடல்களையும் மேற்கொண்டிருக்கின்றார். சுயேட்சை குழு வந்து சுயேட்சை உள்ளூராட்சி சபையில் போட்டியிடுகின்றது. எனவே இது திருகோணமலையில் பசு சின்னம் மற்றும் வண்டி சின்னம் என்பவற்றில் போட்டியிடுகின்ற சில சுயேட்சை குழுக்களுடன் கலந்துரையாடுகின்றோம். திருகோணமலை மாவட்டத்தில் அவர்களை எங்களுடைய ஊசி சின்னத்தில் இணைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். திருகோணமலையில் உப்புவேலி பிரதேச சபை மற்றும் பட்டிருப்பு பிரதேச சபை அவர்கள் போன்ற இடத்தில் இந்த பசு சின்னம் மற்றும் வண்டில் சின்னம் போன்றவற்றில் போட்டியிடுகின்ற சுயேட்சை குழுக்கள் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்திருக்கின்றார்கள். எனவே அவர்களை எமது கட்சியுடன் இணைப்பதற்கான பூர்வாங்க வேலைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இப்போது நாங்கள் திருகோணமலைக்கு வந்திருக்கின்றோம். வந்து அந்த கட்சிகளுடன் கலந்துரையாடி இருக்கின்றோம். எனவே எமது இரு குழுக்களும் சுமூகமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கின்றோம். அவர்களை ஊசி கட்சிக்கு உள்வாங்குகின்ற செயற்பாடுகளுடன் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த கலந்துரையாடல் அவர்கள் கேட்ட விடயங்கள் பல விடயங்களை அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கு இணைப்பு பற்றியும் அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். கிழக்கு விஸ்தரிப்பில் அவர்கள் எம்மீது மேற்கொள்ளப்பட்ட சந்தேகங்களும் ஐயங்களையும் எம்மிடம் கேட்டிருக்கின்றார்கள். இவற்றுக்கு சரியான விளக்கங்கள் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றோம். எனவே தெளிவுபடுத்தல் கொடுத்திருக்கின்றோம். அநேகமாக ஓரிரண்டு நாட்களில் அந்த அவர்களுடைய முடிவுகள் எமக்கு தெரிந்திருக்கும். கட்சி பதிவு செய்கின்ற போது, எமது ஊசி கட்சியை பதிவு செய்கின்ற போது அவர்களும் ஒரு காலத்தில் உள்வாங்கப்படுவார்கள். வடக்கு கிழக்கில் ஒரு பெரிய கட்சியாக எமது ஊசி கட்சி விஸ்தரிக்கப்படும் என்று எனது நிலைப்பாட்டை கூறியிருக்கின்றேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே சரியான முடிவுகள் இன்னும் சில தினங்களில் அவர்கள் எடுப்பார்கள் என்ற நம்பிக்கை இருப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
என்னை பொறுத்தவரை வடக்கு கிழக்கு என்று எமது கட்சி விரிவடையும். திருகோணமலை மட்டுமில்லாமல் மட்டக்களப்பு போன்ற பிரதேசங்களுக்கும் நாங்கள் விஸ்தரிக்க உள்ளோம். எனவே நாங்கள் செல்ல இருக்கின்றோம். அடுத்து வரும் சில சில தினங்களில் நாங்கள் மட்டக்களப்புக்கு விஷயம் செய்யவிருக்கின்றோம். அவ்வாறு விஷயம் செய்கின்ற போது அங்குள்ள கட்சிகளையும் எமது கட்சிகளுடன் இணைப்போம். பொதுவாக எமது கட்சி சில கொள்கைகளை கொண்டிருக்கின்றது. அநேகமாக தமிழ் பேசும் கட்சிகளுடனான இணைவு, தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளுடனான உறவுகளை கொள்வதற்கான ஒரு பொது வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். எனவே ஏனைய கட்சிகளுடன் சேர்ந்துதான் நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்றொரு பொதுக் கொள்கையை வைத்திருக்கின்றோம். இப்படியான ஒரு சூழல் ஏற்படுகின்ற போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய சைக்கிள் கட்சிக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். இதற்கு முன்னரும் தமது கட்சி போட்டியிடாத பிரதேசங்களில் உள்ளூராட்சி தேர்தலில் சைக்கிள் கட்சிக்கு சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு பிரதியீடு செய்திருக்கின்றார். எனவே அவர் முன்னுரிமை அளித்த சைக்கிள் கட்சிக்கு அநேகமாக மக்களை வாக்களிக்குமாறு அவர் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். தேவைப்படும் போது ஏனைய தமிழ் கட்சிகளுடன் இணைந்து பயணிப்போம். நாங்கள் குறைவான ஆசனங்களை எடுத்தால் கூடுதலான ஆசனங்கள் எடுத்த கட்சிகளுடன் சேர்ந்து பயணிப்போம். இந்த பொதுக் கொள்கை மாறாது. என்பிபி அரசுடன் அரசு வேறு யாரையும் இணைக்கக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. அதன் காரணமாக அவர்களுடனும் சேர மாட்டோம். எனவே வருங்காலத்தில் தேர்தல் முடிவுகள் தான் அனைத்தையும் தீர்மானிக்கும் என்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த செய்தியாளர் சந்திப்பில் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்.